Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். இன்றைக்கி சிஎஸ்கே வர்சஸ் பஞ்சாப் மேட்ச் இருக்குல்ல, சேப்பாக்கு. அதை பற்றின ப்ரிவியூ, ப்ரெடிக்ஷன், அப்சர்வேஷன், அனாலிசிஸ் என்ன நடக்கும் நடக்கலாம் டக்குன்னு பார்த்துட்டோம். நேற்று ஸ்டாட்ஸ் பார்த்துட்டோம், போ போட்டாச்சு. பார்க்காதவங்க பார்த்துருங்க. மும்பை ஏழாவது டிஃபீட் ஹார்திக், அதை பற்றி பேசியாச்சு, பார்க்காத பார்த்துருங்க. ரைட், என்ன நடக்கும் பார்க்கலாமா? ரைட், எல்லாம் கீழே வாட்ச் பண்ணிட்டீங்க, ரொம்ப thanks. Keep சப்போர்ட்டிங்க, சேனலை வளர்த்து விடுங்க. கான்ட்ரிபியூட் பண்ணால் நல்லாயிருக்கும் சேனல் வளர்ச்சிக்கு. நிறைய வீடியோ போடுறோம், அந்த அளவுக்கு வியூஸ் போகிறதில்ல. லைக் டிஸ்லைக் பக்கத்தில் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன் இருக்கும். ஒரு அமுக்கு அமுக்குனா ஃபார்ட்டி ருபீஸ் தான். சேனல் வளர்ச்சி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேர் சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போடும். ரைட், எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ரைட், ரெண்டு டீமே aim to keep winning momentum. Yeah, ரெண்டு பேருமே ஜெயிச்சுட்டு வராங்க. வின்னிங் மொமெண்ட்டை கண்டினியூ பண்ண பார்ப்பாங்க. பஞ்சாப் கிங்ஸுக்கு வந்து spin and bowlers, expensive fast bowlers, அது ஒரு பெரிய கன்சர்ன் தான் அவங்களுக்கு. ஏன்னா ரபாடா ஆகட்டும், சாம் கரன் ஆகட்டும், ஹர்ஷல் பட்டேல் ஆகட்டும், விக்கெட் கிடச்சால் நிறைய ரன் கொடுத்துட்டு இருக்காங்க. அர்ஷ்தீப் சிங்கும் நிறைய ரன் கொடுக்குறாரு. ஆனால் அவர் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் இருக்கார், அவர் இன்னைக்கு விளையாடுவாருங்க. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். C S K and they want to try, they will be trying to break away from the middle point டேபிளில் ஏகப்பட்ட குளறுபடியில் இருக்குது சினாரியோ. பத்து பாயிண்ட் நிறைய பேர் இருக்காங்க. அதை விட்டு வெளியில் வரணும்னா கண்டிப்பாக இன்றைக்கி ஜெயிச்சாகணும். ஜெயிச்சா அதை விட்டு வெளில வந்துடுவாங்க. இல்லைன்னா பத்து பாயிண்டில் மாட்டிக்கிட்டு முழிப்போம். ஸோ அவங்க திங்கிங் அப்படி தான் இருக்கும். Win and climb the ladder. வெறும் நினச்சா மட்டும் போதாது, நினைத்தாலே இனிக்கும் தான். நினச்சா மட்டும் பத்தாது, செயல்லையும் படுத்தணும், செயல்படுத்தணும் குமார். ஆமாம், so you have to play well அந்த field. Punjab Kings record breaking இரநூத்தி அறுபத்தி ரெண்டு சேஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. கான்ஃபிடன்ஸ் ஹை, ஸ்கை ஹையாக இருக்கும். பழசெல்லாம் அவங்க மறந்துடுறாங்க. டுடே வேர்ல்டு ரெக்கார்ட் நான் தான் அப்படின்னு வருவாங்க. இவ்வளோக்கும் சுனில் நாராயண், ரசல் இந்த ட்ரிப் இவங்களை போட்டு அடிச்சது அந்த ஸ்கோர் சேஸ் பண்ணும்போது. பிச்சு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபாஸ்ட் பாலர் தான் ஹெல்ப் ஆகும். அண்ட் லாஸ்ட்டு அஞ்சு மேட்ச் ஆல்ரெடி நடந்துருச்சு ஐபிஎல் சென்னையில். இனிமேல் லோ அண்ட் ஸ்லோவாக தான் இருக்கும். ஏப்ரல் முடிஞ்சு மே வேறு வந்தாச்சா, ஹியூமிட் கண்டிஷன் உங்களுக்கே தெரியும், வெயில் எப்படி அடிக்குதுன்னு. நூறு டிகிரிக்கு மேலே அடிக்குது. அதனால் மாய்ச்சர் இருக்கும், மிஸ்ட் இருக்கும், ஹியூமிடிட்டி இருக்கும். Fitness will be tested. போன மேட்ச்சில் ருத்ராஜ் எவ்வளோ வாட்டி தண்ணி குடிச்சு ஃபிசியோ வந்து செக் பண்ணிட்டு, fitness is very very key. Expected dew, இவ்வளோ வெயில் இருந்தால் டியூ கண்டிப்பாக இருக்கும். சேஸ் பண்ணும்போது தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. பார்க்கலாம் அது என்ன ஆகுதுன்னு சேஸ் பண்ணுறாங்க. ஏன்னா பேட் கமின்ஸை டக்குன்னு ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுறேன்னாரு போன மேட்ச்சில். Ruturaj recent form, tremendous form. இதே போன மேட்ச்சில் நைன்டி எயிட், அதுக்கு முந்தின மேட்ச்சில் hundred eight. Sad world cup டீமில் இல்லை, என்ன பண்ணுறது, நம்ம நினைக்கிறது எல்லாமே நடக்கிறது இல்லை இல்லையா? டேரில் மிச்சல் அவர் டச்சை சம்வாட் திருப்பி வாங்கிட்டாரு. He got his touch back, he should be good. Shivam Dube game changer தான், ஹார்திக் பாண்டியா மாதிரி. என்ன ஹார்திக் அது அவர் எதிரி டீமுக்கு. ஆமாம், டூபே வந்து ரெண்டு டைம் டூபே ரபாடாவும் ஹர்ஷதீப்பும் அவுட் பண்ணியிருக்காங்க. ஸோ சிவம் துபே கேர்ஃபுல். ரபாடா ஹர்ஷதீப் உங்களை ரெண்டு வாட்டி அவுட் பண்ணியிருக்காங்க. சிஎஸ்கே ஓப்பனிங் ஒரு கன்சர்ன் தான். அஜிங்க்யா ரஹானே பர்ஃபார்ம் பண்ணவே முடியறதில்ல. ஃப்ளிக் பண்ணுறாரு, கிளான்ஸ் பண்ணுறாரு, எது பண்ணாலும் சர்க்கிள் விட்டு தாண்ட மாட்டேங்குது. ஓப்பனிங்கை மாற்றுவாங்களா? I doubt. Winning combination எப்பவுமே மாற்ற மாட்டாங்க. அதே டீம் தான் போகும்னு நினைக்கிறேன். Nevertheless we'll wait and see. Fag end of the tournament வேறு வந்துட்டோம். திடீர்னு வந்து ஜானி பேர்ஸ்டோ மாதிரி நிற்பார் ரஹானே ஸ்கோர் பண்ணி. ஆமாம், ஜானி பேர்ஸ்டோ, சஷாந்த் சிங், பிரப்சிம்ரன் சிங், ரிலே ரொசாவோ, அசுதோஷ் சர்மா, இந்த அஞ்சு batsman are very very key for them. Liam Livingstone அவங்க உட்கார வச்சாங்கன்னா பாருங்க. Nice to see Sam Curran opening வரல போன மேட்ச்சில். நான் தான் ஓப்பனர், பெஞ்சிட்டார், எல்லாமே நான் தான் அப்படின்னு ஓப்பன் வரல அவர். ஸோ அவரோட இடம் மிடில் ஆடுதான் கடைக்குட்டி சிங்கம், சிஎஸ்கேக்கு விளையாண்டவர். பிச்சை பற்றி வேறு நிறைய விஷயங்கள் தெரியும். மோயின் அலியோட வேலை என்னன்னு தான் தெரியல. ஸோ கோஷிக்கு குறுக்கு நெருக்கும் போயிட்டு போயிட்டு வருவார். அது மாதிரி மோயின் அலி வந்துட்டு வந்துட்டு போகிறாரு. Jokes apart, I don't know அவரோட வேலை என்னன்னு சொல்லுங்கள். கடந்த ரெண்டு மேட்சும் பேட்டிங் வரல, போலிங் வரல. ரைட். அண்ட் இதே இதில் ஒன்று ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இதே கிரவுண்டில் போன மேட்ச் வருஷம் மேட்ச் நடந்தது பஞ்சாப் வர்சஸ் சிஎஸ்கே. சிஎஸ்கே இரநூறு ரன் அடிச்சாங்க first batting. Conway ninety two, ஆ jolly two hundred பார்த்தா அவங்க அடிச்சுட்டு போயிட்டாங்க. பஞ்சாப் லாஸ்ட் பாலில் சேஸ் பண்ணிட்டாங்க. Two zero one for six நாலு விக்கெட்டில். அதில் வந்து இந்த பிரபு சிம்ரன் தான் நாற்பத்தி ரெண்டு ஹையஸ்ட் ஸ்கோரே பாருங்க. ஈவன் எல்லாரும் ஸ்கோர் பண்ணாங்க. லியாம் லிவிங்ஸ்டன் ஒரு நாற்பது, சாம் கரன் ஒரு twenty nine something, Dhawan something ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. அது மைண்டில் கண்டிப்பாக ஓடும். ஸ்பின் ரிலேட்டிவ்லி அவங்களுக்கு வீக் தான். Comparing to C S K, Punjab spin is weak. ராகுல் Chahar is troubling struggling sorry Harpreet பிராரோ அப்பப்போ ஸ்ட்ரகிள் ஆகுறாரு. ஹர்ஷல் பட்டேல் இன்னொரு விஷயம், பதினோரு விக்கெட் எடுத்திருக்காரு சேப்பாக்கில். ஆமாம், நாலு மேட்ச் விளையாடி இருக்காரு இது வரைக்கும் சேப்பாக்கில். பஞ்சாபுக்கு மட்டும்தானா இல்லை ஆர்சிபிக்கா ஞாபகம் இல்லை. ஆனால் மொத்தத்தில் நாலு வாட்டி இங்கே விளையாடி பதினோரு விக்கெட் எடுத்து வச்சிருக்காரு. அது கேர்ஃபுல்லாக இருக்கணும். Second time back to back match சிஎஸ்கேக்கு. ஏன்னா லக்னோ கூட பேக் டு பேக் விளையாச்சு, இப்போ பஞ்சாப் கூட பேக் டு பேக். ருத்ராஜ் நா நாலு வாட்டி இந்த சீசனில் அவுட் ஆனது left arm fast bowler. So left arm பேசட்டு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் ருத்ராஜ். எல்லாருமே ஜாக்கிரதையாக இருக்கணும். ருத்ராஜ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல். இந்த டோர்னமெண்ட்டில் ஒம்பது மேட்ச்சில் நாலு வாட்டி லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர் அவங்ககிட்ட ஒருத்தர் இருக்கார் Arshdeep Singh. So you have to be careful. Overseas players இப்படி தான் இருப்பாங்க. டேரில் மிச்சல், மொயின் அலி, கௌஷிக் குறுக்குன்னு போயிட்டு வர என்னன்னு தெரியல. முஸ்தபிசுர் ரஹ்மான், பத்திரானா. ஆல்தோ பெஞ்சில் இருக்காங்க சாட்னர், தீக்ஷனா, புதுசாக ஒருத்தர் வர கொண்டு வந்தாங்க, கவுண்டி விளையாடிட்டு இருந்தார் கல்மணி வான், ரிச்சர்ட் கிளீசன் அவர் விளையாடுவா தெரியல, ரச்சின் ரவீந்திரா. அவங்களுக்கு கண்டிப்பாக ஜானி பேர்ஸ்டோ, ரிலே ரோசாவோ, சாம் கரன் அண்ட் ரபாடா. அவங்ககிட்ட Liam Livingstone, Nathan Ellis, Chris Woakes, Sikandar Raza கிளம்பி போயிட்டார், நேஷனல் டியூட்டி இருக்குன்னு, ஜிம்பாப்வே மேட்சஸ் நடக்குதுன்னு. ஸோ இது அவங்களோட சைடு பார்க்கணும் என்ன ஆகும்னா sixty five percent I'm given to C S K to win. ஏன்பீங்க good team, அதனால தான். ஏன்னா ஹோம் கிரௌண்ட் ஒரு பக்கம் இருக்கட்டும், சி ஆஃப் எல்லோ நீங்கள் பார்ப்பீங்க. செகண்ட் திங், கிரன்ச் சுச்சுவேஷன் என்ன டெசிஷன் எடுக்கிறீங்க, that matters a lot. Sam Curran சின்ன பையன், அந்த நேரத்தில் என்ன சுச்சுவேஷன் டெசிஷன். தவன் இருந்தாலும் கொஞ்சம் ஒன்று எக்ஸ்ட்ரா பர்சன்டேஜ் கொடுக்கலாம் அவங்களுக்கு. கேப்டன்சி மேட்டர்ஸ். அங்கே தோனி அங்கேருந்து சொல்லிட்டு இருப்பார் என்ன பண்ணணும், அடுத்தது யார் வருவா யார் அப்படின்னு. Big big plus for Ruturaj. Time and again Ruturaj அதை அக்செப்ட் பண்ணியிருக்காரு போஸ்ட் மேட்ச்சில். யங் விக்கெட் கீப்பர் is தேர்ன்னு நல்லா இருந்தது கேட்கறதுக்கு. C S K sixty five percent I'm giving, thirty five percent to Punjab. அதுவும் இந்த ஜானி பர்ஸ்டாலாம் ஹண்ட்ரட் அடிச்சதுனால ரெடி ஆகிட்டு இருக்காரு. ஏன் ஹண்ட்ரட் அடிச்சார் நீங்கள்? அஃப்கோர்ஸ் எல்லாரும் ஸ்கோர் பண்ண தான் நினைப்பாங்க. முந்தானேத்து மட்டும் ஒரு ஹண்ட்ரட் அடிக்கலன்னு வச்சுக்கோங்க, அந்த வேர்ல்டு கப் இங்கிலாந்து டீமில் இருந்திருக்க மாட்டார். ஏன்னா ஆல்ரெடி பிலிப் சால்ட்டு, ஜோஸ் பட்லர் எல்லாருமே ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காங்க எல்லா இடத்துலையும். கண்டெண்டராக வந்துட்டார் இப்போ அவரும் அதில். And any day is a good player, you can hide good player for long. Some stage அவங்க ஸ்கோர் பண்ணி தான் ஆகணும், பண்ணிட்டார். அதை ஸ்டோனிஸும் பண்ணிட்டு இருக்காரு. இதெல்லாம் பிக் பிளேயர்ஸ் சொல்கிறேன். Will Jacks hundred அடிச்சிருக்காரு. பார்ப்போம் இன்னைக்கு என்ன ஆகுதுன்னு. அப்டேட் பண்ணிட்டு give your valuable comment. பரி பார்த்து like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.